அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நமக. இப்போ ஆடி மாத ராசி பலன்கள் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அதில் வந்து இப்போ என்ன ராசி பார்க்க போகிறோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, கன்னி ராசிக்கான ராசி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது கன்னி ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, ராசியாதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சந்திரனோட வீட்டில் இருக்கார். சரி, இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படி என்னன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இதுவரையிலும் அதாவது லாஸ்ட் மந்த் இருந்தக்கூடிய பிரச்சனைகள் இந்த மாதம் அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்காது, தள்ளி போகும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். என்னன்னா, இந்த பிரச்சனையிலிருந்து விடுவு காலம் அப்படிங்கிறது இந்த மாத காலகட்டங்களில் உங்களுக்கு இருக்கும். ஏன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, உங்களுடைய இரண்டாம் இடத்தை, உங்களுக்கு வருமானம் சார்ந்த இடத்தை, பொருளாதாரம் சார்ந்த இடத்தை, குடும்பம் சார்ந்த ஒரு இடத்தை குரு பகவான் பார்வை செய்கிறார். இதே ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அடுத்தது மறைவுஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல ஆறாம் இடத்துல உங்களுக்கு வந்து ராகு பகவான் மறைவு ஸ்தானத்துல இருக்கார். அப்போ எந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும்? வேலை சார்ந்த ஒரு விஷயத்துல கண்டிப்பா கவனமா இருக்கணும். தேவையில்லாத ஒரு தொந்தரவு வந்து வரும். எதுல? வேலை சார்ந்த ஒரு விஷயத்துல. ஏன்னா அது காலபுருஷனுக்கு பதினோராம் இடம். அப்போ தேவையில்லாத யாரோ ஒருத்தர் வந்து தொல்லை பண்ணுவாங்க உங்களுடைய வேலைகள்ல அப்படிங்கிறது. அப்போ நான் கரெக்டாக தானே இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கக்கூடாது. ஏதாவது ஒரு தொந்தரவுகள் கண்டிப்பாக வந்து வரும். அடுத்தது பார்ட்னர்ஷிப் சார்ந்த ஒரு விஷயத்துல ஆறாம் இடத்துல ஒரு விஷயத்த நம்ம கவனமாக பார்த்துக்கிட்டே இருக்கணும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வக்ர சனி பகவான் உங்களுடைய ராசியாதிபதியை பார்த்துக்கிட்டு இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி. அதாவது ராசியை பார்க்குறார், ராசி அதிபதியை பார்க்கல, ராசியை பார்க்குறார். அப்போ அது ஒரு நம்ம ஒரு பாயிண்ட் எப்பயுமே என்ன பண்ணணும், எடுத்துக்கணும். எந்த ஒரு ப்ராசஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரிதான், நிறுத்தி நிதானமாக பண்ணணும் அப்படிங்கிறது இந்த சனி பகவானுடைய அமைப்பு. இந்த சனி பகவானை பார்த்த அளவுக்கு எல்லாரும் பயப்படுற மாதிரியான ஒரு கிரகம் அப்படிங்கிறத நம்ம எடுக்க முடியாது. ஆனால் நம்ம நம்ம என்ன கர்மா கொண்டு வந்திருக்கோம், நம்ம நல்லது செஞ்சால் நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சால் கெட்டது நடக்கும். அந்த மாதிரி ஓ நம்மளுடைய கர்மாவுக்கு தகுந்த மாதிரி வேலை செய்யக்கூடியவர் அப்படிங்கிறது சனி பகவான். சரிங்களா? அப்போ அதுக்கு அதனால தான் அவரை வந்து கர்மக்காரகன், ஜீவனக்காரகன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ அவரை பார்த்து நம்ம பயப்பட தேவையில்லை. நம்மளால் முடிஞ்ச அளவு நம்ம யாருக்கும் தொல்லை கொடுக்காம ஏழை எளியவர்களுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவு உதவி செஞ்சுட்டு இருந்தாலே அவருடைய பார்வையிலேருந்து நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் தப்பிச்சுக்கலாங்கிற மாதிரியான ஒரு விஷயம். சரிங்களா? ஸோ இப்போ குடும்பம் சார்ந்த ஒரு விஷயத்தில், கணவன் மனைவி சார்ந்த ஒரு விஷயத்தில் பழைய நினைவுகளை வச்சுட்டு ஃபைட் பண்ணுறதெல்லாம் இந்த காலகட்டங்களில் நடக்கும். நீ அந்த காலத்தில் அப்படி சொன்ன, நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்த புதுசில் நீ இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பழைய நினைவுகளை வச்சு சண்டை போடுறக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் இருக்கும். சரிங்களா? அடுத்தது வயதானவர்கள், வீட்டில் இருக்கக்கூடிய வயதானவர்கள் மேலே கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அவங்களுக்கு தேவையான மருந்து மாத்திரைகளை வாங்கி கொடுங்க. இதுவே வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானுடைய பார்வைகள்லேருந்து நீங்கள் தப்பிக்கிறதுக்கான வாய் வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு.
அவங்களுக்கு தேவையான விஷயங்களை என்ன பிடிக்குதோ அதை வாங்கி கொடுக்கறது. அப்போ அவங்க நீங்கள் நல்லா இருப்பப்பா அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கான காலங்கள் அப்பையிலேருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை நீங்கள் என்ன பண்ணலாம், எடுத்துக்கலாம். புதிய இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஏன்னா இரண்டு குடையவன் சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு இந்த மாதம் நல்ல நல்ல நிலைமையில் இருக்கார். அப்போ புதுசாக ஏதாவது ஒரு இடம் வாங்குறதுக்கு, பொருள் வாங்குறதுக்கு இது ஒரு ஏற்ற காலகட்டங்களாகவே நீங்கள் என்ன பண்ணலாம், எடுத்துக்கலாம். ஏன்னா பொருளாதாரம் வந்து இன்க்ரீஸ் ஆகுறதுக்கும் ஒரு நல்ல காலகட்டங்கள். ஏன்னா ஏழாம் இடத்துலேருந்து சனி பகவான் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய குடும்பஸ்தானத்தில் இருக்குது. ஸோ ஓகே, ஓரளவுக்கு வந்துட்டு மெயின்டைன் பண்ணி கொண்டுட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போது இந்த காலகட்டங்கள் நீங்கள் நினைத்தலை செய்யக்கூடிய, அதாவது நினைச்ச விஷயத்தை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த கன்னிராசிக்காரவங்களுக்கு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ சனி பகவானுடைய பார்வைகளுக்கு கூட உங்களுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அதிலேருந்து தப்பிக்கிறதுக்கு கூட ஒரு வழிமுறைகளை சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆடி மாத காலகட்டங்கள் வருது. உங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்காத ஒரு விஷயம் இருந்துச்சு, அதாவது உங்களுடைய பர்த் ஹாரஸ்கோப்பில் பாருங்கள், ராகுகேது ஏதாவது சம்மந்தப்படுதா, சந்திரன் கே சந்திரன் சூரியன் கூட ஏதாவது ராகுகேது சம்மந்தப்படுதுனாலே உங்களுக்கு வந்து பூர்வீக கர்மாக்கள், தாய் வழியில் வந்த கர்மா, தந்தை வழியில் வந்த கர்மாக்கள் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இது ஒரு சிறப்பான ஒரு மாதம் அந்த கர்மாக்களை குறைக்கிறதுக்கு. அப்போது ஆடி அமாவாசை அப்படிங்கிறது இருக்குது, அதுவும் அப்கமிங் வந்துட்டுருக்கு. இந்த காலகட்டங்களில் நீ அந் நீங்கள் வந்துட்டு அந்த மாதிரி விஷயங்களை செஞ்சு ஒரு படப்பு போட்டு உங்களால் முடிஞ்ச அளவு மற்றவங்களுக்கு ஒரு உணவு தானம் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். அப்போ கர்மாக்களை குல குறைக்கிறதுக்கான ஒரு வழியையும் ஏற்படுத்தும். ஏன்னா சனி பகவானுடைய பார்வையில் இருக்கும்பொழுது நம்ம இதை செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கர்ம ரீதியான ஒரு விஷயங்கள் வந்து கம்மியாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு தான். சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய ஐஸ்வர்யம் அஸ்ட்ரோ டிவி யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நன்றிங்க.